அமித்ஷா அவர்கள் சென்னைக்கு வந்தார்கள். ஒரு பக்கம் மாநில கட்சி தேர்தல், ஒரு பக்கம் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய பொதுச் செயலாளர் முன்னாள் முதலமைச்சர் அண்ணன் EPS அவர்கள் சந்தித்து பேசுகிறார்கள். 3 மணிக்கு வருகிறோம் என்று சொல்கிறார்கள். நேரடியாக உட்கார்ந்து அவர்கள் என்ன பேசினார், என்ன நடந்தது யாருக்கும் தெரியாது. ஆனால் இருவரும் ஒன்றாக வந்தால் இருவரும் தலைவர்கள். மத்திய உள்துறை அமைச்சர் வந்தார்கள், ஆனால் EPS வந்தார்கள். மேடையில் போனா எல்லா பத்திரிகையிலும் இருக்கிறாங்க. ஆனா எல்லா பத்திரிகையிலும் இருந்து என்ன பேச போறாங்கன்னு கேட்ட உடனே தேசிய ஜனநாயக கூட்டணி, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்ன உடனேயே நடைபெற்றுக் கொண்டிருக்கிற ஆட்சிக்கு அது கடைசி மணி அடிக்கிறது போல ஒரு எண்ணம் வந்துவிட்டது. கார்த்தியாயி அவர்கள் குறிப்பிட்டு பேசியது போல மிகப்பெரிய மாற்றம், ஆளுங்கட்சி தலைமையில் மிகப்பெரிய மாற்றம். இன்றைக்கு முதலமைச்சர் சொல்கிறார், அமித்ஷா இல்ல, எந்த சா வந்தாலும் முடியாது, எந்த சா வந்தாலும் முடியாதுங்கிறது ஒன்றும் முடியாத காரியம் ஒன்றும் கிடையாது. ஹரியானாவில் அந்த ஷா போனார், வெற்றி பெற்று அங்கே ஆட்சி அமைத்தது. மகாராஷ்டிரா மாநிலத்திற்கு அந்த ஷா போனார், வெற்றி பெற்று கட்சி அங்கே பணி அங்கே ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறது. அமித்ஷா அங்க போனார், ஆட்சி மாற்றம் வந்தது. அமித்ஷா இங்கேயும் வந்திருக்கிறார், ஆட்சி மாற்றம் வந்தது. யாருக்கும் எந்த விதமான சந்தேகம் வேண்டாம். அவருடைய ராஜதந்திரம் யாருக்கும் புரியாது. குஜராத்திலிருந்து 2 பேர் இன்னைக்கு உலகத்தையே கண்ண மரள விட்டு ஆடிட்டு இருக்கிறாங்க. குஜராத்தில இருந்து நம்ம அண்ணன் மோடி அவர்களும் அமித்ஷா அவர்களும் இவங்க 2 பேர் பேரை கேட்டாலே எல்லாருமே ஒரு நடுநடுக்கத்துல தான் இருக்காங்க. இன்னைக்கு மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து 10 வருஷம் முடிஞ்சு 3வது முறையாக இன்னைக்கு பிரதமராக பதவியேற்றிருக்கிறார். குஜராத்திலே மூன்று முறை முதலமைச்சர், இன்றைக்கு 3வது முறை பிரதம அமைச்சர். தோல்வியே கண்டறியாதவர், தோல்வி என்ன என்று தெரியாதவர், தோல்வியை எதிரிக்கு கொடுத்தே பழக்கப்பட்டவர் நரேந்திர மோடி அவர்கள். இன்றைக்கு 2 பேருடைய கவனமும் இன்றைக்கு தமிழகத்தினுடைய பக்கம் திரும்பி இருக்கிறது. நான் ஏதோ சாதாரணமாக உங்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்பதற்காக சொல்ல வந்தேன். இன்னைக்கு அதிமுக கூட்டணி, இன்னும் தேசிய ஜனநாயக கூட்டணி எத்தனை கட்சிகள் வந்தாலும் எல்லோரும் ஒன்று சேர்ந்து என்னுடைய நோக்கம், இலக்கு, லட்சியம் ஒரு ஆட்சி மாற்றம் வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த கூட்டணி உருவாக வேண்டும் என்பதற்காக நான் சொல்லிக் கொள்கிறேன். இங்கே பத்திரிகை நண்பர்கள் இருக்கிறார்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள். 2026 உறுதியாக ஆட்சி மாற்றம் வருவது உறுதி, யாராலும் மாற்ற முடியாது.
கார்த்தியாயன் அவர்கள் குறிப்பிட்டு பேசினார்கள், அண்ணன் நரேந்திரன் அவர்கள் குறிப்பிட்டு பேசினார்கள். பிசி வரி வட்டி அப்படின்னு சொன்னாங்க, அது ஒரு பக்கம். ஆனா நீங்க சொத்து வரி எவ்வளவு கூடியிருக்கு? 300% சொத்து வரி கூடியிருக்கு. மின்சார கட்டணம் எவ்வளவு கூடியிருக்கு? 300% கூடியிருக்கு. பால் விலை எவ்வளவு கூடியிருக்கு? எல்லாமே நீங்க விலை கூடிட்டே இருக்கு. விலைவாசி, அதாவது மக்கள் எப்படின்னா அவங்க என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னா, நம்ம எல்லாத்துக்கும் 1000 ரூபாய் கொடுத்துட்டோமே, மாசம் மாசம் 1000 ரூபாய் கொடுக்கலாமே, நமக்கு தான் ஓட்டு போடுவாங்க, இன்னும் தேர்தலுக்கு ஏதாவது கூட்டி கூட கொடுக்கலாமே, நமக்கு தான் ஓட்டு போடணும்னு நினைக்கிறாங்க. ஆனா தமிழகத்தில் எத்தனையோ உதவிகளை செஞ்சு அது மாதிரி முடிவில் எத்தனையோ ஆட்சிகள் இழந்து போன வரலாறு எல்லாம் தமிழகத்தில் இருக்கிறது. ஆனால் இன்னைக்கு தமிழகத்தில் பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டர்கள் மத்தியில் ஏற்பட்டிருக்கிற எழுச்சி மிகப்பெரிய ஒரு எழுச்சி இருக்கிறதை நான் உணர்வேன். எத்தனை துன்பங்கள் எத்தனை இன்னல் நடந்தாலும் நீங்கள் தைரியமாக எதையும் ஃபேஸ் பண்ணுங்க. நான் இருக்கிறேன் உங்களோடு. பாரதிய ஜனதா கட்சியுடைய தொண்டன் ஒரு காலில் ஒரு அடிபட்டால் அது என்னுடைய கண்ணிலே பட்ட அடி போல நான் உணர்வோடு இருந்து நான் உங்களுக்கு பாதுகாப்பேன். தைரியமாக இருக்கலாம். பழைய காலங்கள் வேறு, இனி வரும் காலங்கள் வேறு. இனி வருகின்ற காலம் அது பாரதிய ஜனதா கட்சியினுடைய காலம், தேசிய ஜனநாயக கட்சி கூட்டணியுடைய காலம். இன்னைக்கு அண்ணன் OPS அவர்கள், அமித்ஷா அவர்கள் எடுத்திருக்கிற முடிவு என்பது சாதாரண முடிவு அல்ல, மிகப்பெரிய அரசியல் மாற்றங்கள் வரப்போகிறது. இன்னும் ஒரு மாத காலம் கழித்து அமித்ஷா அவர்கள் மீண்டும் தமிழகத்துக்கு வருவார்கள். அப்பொழுது என்ன மாற்றம் நடைபெறப் போகிறது என்று நீங்கள் அதை தெரிந்து கொள்ளலாம். வரப்போகிறது. அது அச்சாரமாகத்தான் இன்றைக்கு திருவண்ணாமலையில் இவ்வளவு பெரிய வரவேற்பு கூட்டங்கள் வந்திருக்கிறது என்பதை நான் உணர்வேன். இந்த வரவேற்பை நான் மறவேன். நீங்க தைரியமாக இருக்கலாம். வருகின்ற காலத்தில் நிச்சயமாக ஆட்சி மாற்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி முக்கிய பங்கெடுத்திருக்கிறது. ஏற்கனவே 4 பேர்கள் இருக்கிறோம். இனி எத்தனை பேர்கள் என்று சொன்னால் அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர்கள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு சேர்ந்து அதிகப்படியான சட்டமன்ற உறுப்பினர்கள் சட்டமன்றத்தில் நுழைவார்கள். ஆட்சி மாற்றம் வரும், முதலமைச்சராக EPS அவர்கள் வருவார்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, ஒன்றே ஒன்று பாரதிய ஜனதா கட்சியின் தொண்டர்கள் பேஸ்புக் ட்விட்டர்ல போடும்போது யாரையும் தவறுதான முறையில் யாராக இருந்தாலும் எதிரியாக இருந்தாலும் நமது அடக்கத்தோடு எவ்வளவு நாகரிகமான முறையில் விமர்சனம் செய்யணுமோ அதே முறையில் தான் செய்ய வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்வதோடு, போஸ்டர் பேனர்ல வந்து நிறைய பேர் நிறைய அடைமொழி போடுறாங்க. மற்ற கட்சியில யார் வேணாலும் எந்த அடைமொழியெல்லாம் போடட்டும், தமிழே செந்தமிழே எப்படினாலும் நம்ம கட்சியில நமக்கெல்லாம் ஒரே அடைமொழி போட்டு பேசக்கூடிய யார் அப்படின்னா அது பாரத நரேந்திர மோடி மட்டும்தான் இந்த அடைமொழியெல்லாம் போடணும். நிறைய பேர் முதல்வரே துணை முதல்வரே அப்படின்லாம் போடுறாங்க. நான் இன்னைக்கு தான் மாநில தலைவர் பதவி எடுத்து 4-5 நாள் தான் ஆச்சு. என்னுடைய பதவியை நீங்க காப்பாற்றணும். அதனால தயவு செய்து எல்லோரும் உங்களுடைய அன்புக்கும், ஏன்னா நிறைய பேர் முன்னாலே எனக்கு தெரியும், திருவண்ணாமலை மாவட்டத்தை பொறுத்த மட்டும் நான் அதிமுகவில் இருந்த போதும் சரி நிறைய பேர் எனக்கு பழக்கம் இருக்கிறது. இங்க உள்ள தொழிலதிபர்கள் எல்லோருமே என்னுடைய ஊரை சேர்ந்தவர்கள். அது எல்லாம் எந்த அம்பரா ஹோட்டலாக இருந்தாலும், ஆகாஷ் ஹோட்டலாக இருந்தாலும், அசாத் ஹோட்டலாக இருந்தாலும், ஹிமாலயாவாக இருந்தாலும் எல்லாமே திருநெல்வேலியில என்னுடைய சொந்தக்காரன் போன்றவர்கள், உறவுக்காரர்கள் எல்லா ஹோட்டலுமே அந்த நரேந்திரன் வெங்கடேசன் தான் தெரியும். எனக்கு 30 வருஷத்துக்கு முன்னாடியே இந்த மண் எப்படி இருந்தது என்பது தெரியும். ஆக எல்லோருமே என் மீது ஒரு பற்றும் பாசம் வைத்திருக்கிறார்கள். இருந்தால் கூட நம்மெல்லாம் ஒரு கட்டுப்பாட்டுக்குள் இருக்கிற கட்சி பாரதிய ஜனதா கட்சிங்கிறது. பாரத் மாதா கி ஜெய் அப்படின்னா எல்லாரும் ஒரு அமைதியான ஒரு கட்டுக்காப்போடு இருக்கக்கூடிய கட்சி. அதே மாதிரி இப்போ நான் எல்லாரும் உங்களை பார்த்து விட்டு தான் போவேன். அதனால தள்ளுதல் இல்லாம வரிசையா ஒருத்தரா வந்து உங்களை அறிமுகப்படுத்த வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன். யாரும் சால்வைகள் தயவுசெய்து சால்வைகள்லாம் போட வேண்டாம். நான் நின்று 10 மணி ஆனாலும் உங்களை போட்டோ எடுத்துட்டு தான் போவேன். இன்னைக்கு கூட காலையில் செங்கல்பட்டுல ஜெய் ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம், ஜெய் ஸ்ரீராம். நன்றி, வணக்கம்.